நன்மை பயக்கும் பயன் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். எந்த இடத்துல ஏற்றலாம், பிஸ்னஸ் ஏரியாவில் ஏற்றலாம். இதேமாரி உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பணப்புழக்கம் ஏற்படுக வேணுமோ அங்கேயும் வைக்கலாம். அங்கே பணத்தடையை உடைக்கும், கரையை உடைக்கும். இதுதான் பேய் மிரட்டிலையோடைய ஸ்பெஷல். இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா எங்கெங்கெல்லாம் தடை இருக்கிறதோ அங்கே இந்த இலையோடைய சுபட்சம் இருக்கும். அதேமாரி காரிய சித்தி, இந்த மாதிரி இலக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு எனி மந்திரமும் சொல்லலாம். எனக்கு இது நடக்கணும் இது நடக்கணும்னு சொல்லி இந்த தீபத்திட்ட ஏற்ற மாதிரி ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்களே, அந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, அதேமாதிரி இந்த தீபத்தோட பேச தொடங்கினால் இந்த தீபம் உங்களுடைய வார்த்தைகளை கேட்க தொடங்கும். தீபம் உங்களுடைய வாழ்க்கையை அழகிய தீபமாக மாற்றக்கூடியது. இப்போ எனக்கு ஒரு வீடு கட்டணும்னாக்கா இதை வச்சு நான் வீடு கட்டணும்னு மனசார நினச்சிட்டு ஏற்றலாம். அதேமாரி காரிய சித்தியாகவும் இது பயன்படும். மிகவும் அற்புதமானது தான் இந்த பேய் மிரட்டி தீபம். இதை வந்து சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ரெண்டுலையுமே ஏற்றலாம். சனிக்கிழமை ஏற்றினா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதை வந்து டெய்லி ஏற்றலாமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுவதே சிறப்பான விஷயம். டெய்லி நம்ம கொடுக்க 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 எனர்ஜி லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறது தான் கணக்கு. ஸோ அதனால் இதை வந்து நம்ம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ஏற்றினாலே போதுமான விஷயந்தான்.